வந்து இந்த குட்டி கப்புக்கு ஒரு கப்பு வந்து மைதா மாவு எடுத்திருக்கேன். மைதா இதே அளவுள்ள இதோட கொஞ்சம் சின்ன கப்பு, அதுக்கு வந்து ஒரு அரை கப்பு நான் கடலை மாவு ஆட் பண்ணியிருக்கேன். கிறிஸ்பினஸ்க்காக ஒரு கால் கப்பு நம்ம அரிசி மாவு ஆட் பண்ணிக்கிறோம். கூடவே ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கோங்க. வந்து ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் நான் கட் பண்ணியிருக்கேன், அதை அது கூட போட்டுக்கோங்க. கூடவே சின்ன பீஸ் வந்து இஞ்சி, ஒரு கொஞ்சம் ஒரு கால் ஸ்பூன் ஜீரகம், ஃபிஃப்டி எம்எல் இருக்கும் தயிர். இதுக்கு வந்து கொத்தமல்லியில் இது போட்டிங்கன்னா நல்ல ஒரு வாசனை. கொஞ்சமாக தேவையான அளவுக்கு நம்ம உப்பு போட்டுட்டு ஃபஸ்ட்டில் தண்ணி எதுவும் ஊற்ற வேண்டாம், நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே படுற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக. ஏன்னா நிறைய தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் நீங்கள் பார்த்துட்டு மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. ஈஸியாக ஒரு ரெண்டே ரெண்டு பிஞ்ச் சோடா உப்பு போட்டுக்கோங்க. அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்ம போட வேண்டியதான். ஷேப்லாம் பார்க்காதீங்க. இது வந்து மினி போண்டா.